theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. நன்மை என்ற பேரொளி. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தனது பதினாறு வயதில் தன் சொந்த ஊரை விட்டு தூரதேசம் ஒன்றிற்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அவன் காதலித்த பெண்ணிடம் தனது காதலை அதுவரை அவன் தெரிவித்தபாடில்லை. அந்த கணம் அவன் மனம், உடல், ஆன்மா என்று புண்படுத்த அவன் பிரயாணித்துச் சென்ற படகு அவனது ஊர் என்ற கரைக்கோடு தெரியாத தூரம் பிரிந்து சென்ற தருணத்தில் அவனது நா அவனை அறியாமல் ஒரு பெரும் மந்திரம் போட்டது. அந்த மந்திரம் காற்றில் கலந்து சென்று அந்த ஊரில் இரண்டரக் கலந்தது. அதற்கு பிறகு எப்பொழுதெல்லாம் மந்திரவாதி இன்பமாக இருக்கின்றானோ அப்போதெல்லாம் அந்த ஊரில் வெதுவெதுப்பான வெயில், சில்லென்றொரு சாரல், ஓவியம் போன்ற வானவில், ரம்யமான நிலா, மேகங்களின் உப்புசம் இவையெல்லாம் தோன்றின. எப்போதெல்லாம் வருத்தமாக இருக்கிறானோ அப்போதெல்லாம் கடும் வெயில், புயல், மழை, அவலட்சணமான வான வண்ண குழப்பம் இவையெல்லாம் ஏற்பட்டன. எப்போதெல்லாம் சினம் கொள்கிறானோ அப்போதெல்லாம் காட்டில் இருக்கும் மிருகங்கள் வெளிப்பாய்ந்து வந்து ஆடுகளையும் மாடுகளையும் வேட்டையாடின. எப்போதெல்லாம் செயலூக்கத்துடன் இருக்கிறானோ அப்போதெல்லாம் வயலும் தோட்டமும் தோப்பும் துறவும் செழித்தன. அவன் பல வருடங்கள் கழித்து அந்த ஊர் திரும்பிய போதுதான் தன் மந்திரத்தையும் அது ஏற்படுத்திய விளைவுகளையும் யூகித்தான். அவன் காதலித்த பெண்ணை பார்க்கலாம் என்று ஆர்வமாகச் சென்றவன் அவளது முகத்தில் இருந்த பெரும் கவலையையும் அச்சத்தையும் நிலையானதில்லாத ஒரு ஊரில் மாட்டிக்கொண்டு விட்டோம் என்ற தவிப்பையும் கண்டான். அந்த ஊருடன் அவள் பெரும் பிணைப்பு கொண்டு விட்டாள். அந்த ஊரையே தேற்றினால்தான் அவளது முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்க முடியும் என்று புரிந்து கொண்ட மந்திரவாதி ஊரின் நடுவில் இருந்த ஒரு மாந்தோப்பில் தியானத்தில் அமர்ந்தான். அவளை பற்றிய அழகான சிந்தனையைத் தவிர அவனுக்கு வேறொரு சலனம் ஏற்படவில்லை. அவன் மனதில் அவன் சேர்த்து வைத்திருந்த அவளது பிம்பங்களுள் ஆழ்ந்து சென்றான். அந்த ஊரே இன்பத்தில் செழிக்க துவங்கியது. மந்திரவாதி தவம் என்ற நிலையை உணரத் தொடங்கினான். ஏதோ ஒரு புள்ளியில் அந்த பெண்ணை தாண்டியும் தாண்ட வேண்டாமல் நன்மை என்ற பேரொளியை அடைந்தான். அத்தியாயம் நாற்பத்தி எட்டு நிறைவடைந்தது.